அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் உங்களையெல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. வாங்க இன்னைய பதிவுக்குள்ளே போகலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்ல விஷயங்கள் 4 பேரை போய் சென்றடையட்டும். நன்றி அன்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, குலதெய்வத்தை உபாசனை செய்வதை பற்றி முழுமையான விளக்கமாக பார்க்க போகிறோம். குலதெய்வ உபாசனை யாரெல்லாம் செய்யலாம், குலதெய்வ உபாசனையால் என்ன பயன் உபாசனை செய்பவர்களுக்கு கிடைக்கும், அதனால் என்ன நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் இது முழு பதிவு. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அன்பர்களே, குலதெய்வத்தை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம், நிறைய நம்ம பதிவுகள் போட்டிருக்கோம். குலதெய்வம் அப்படிங்கிறது யார் அப்படின்னா, நம்முடைய குலத்தை காக்கக்கூடிய முதல் தெய்வம். உங்களையும் உங்கள் வம்சாவளியும் உங்களுடைய குடும்பத்தையும் காக்கக்கூடிய முழு முதல் தெய்வம் யாருன்னு கேட்டால் அது குலதெய்வம் தான். இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். குலதெய்வம் அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம ஒரு முன்னோர்கள், நம்ம ஒரு முன்னோர் வழி வந்த தெய்வங்கள், அவ்வளவுதான். குலதெய்வம் அருள் இல்லாமல் எந்த விதமான வரங்களும் பிராப்தங்களும் நல்ல விஷயங்களுமே நமக்கு கிடைக்காது, நமக்கு நடக்காது. அவர்களோட அனுகிரகம் வாழ்நாளில் இந்த பூ உலகத்துல இந்த ஜென்மத்துல ரொம்ப ரொம்ப முக்கியம். சகல நன்மைகளுக்கும் காரணமாக இருந்து அதை நல்ல முறையில் நமக்கு எடுத்து கொடுக்கக்கூடியதும் குலதெய்வம் தான். அதே சமயத்தில் நமக்கு ஏதாவது சிக்கல்கள் வரும்போது, நமக்கு ஏதாவது ஆபத்து வரும்போது, நமக்கு ஏதாவது கஷ்டங்கள் வரும்போது நம்மை தாங்கி பிடிக்கக்கூடிய தெய்வமும் நம்முடைய குலதெய்வம் தான். இன்னைக்கு கால மாற்றத்தால நிறைய குலதெய்வ வழிபாடுகள் இருந்தாலுமே நிறைய நம்ம பெரிய பெரிய கோயில்களுக்கு சென்று வர்றதை, பெரிய பெரிய இடங்களுக்கு சென்று வர்றதை நம்ம பெருமையை நினைக்கிறோமே தவிர, நம்முடைய குலதெய்வத்துடைய அருமையும் நம்முடைய குலதெய்வத்துடைய பெருமையும் இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமே இருக்கு. ரெண்டாவது, குலதெய்வ வழிபாடுங்கிறது இப்போ இந்த ஒரு 2 வருட 3 வருட காலமாக முன்னாடி இருந்ததை விட மிக சிறப்பாக எல்லாருமே அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை எடுத்து விழிப்புணர்வோட நமக்கு என்ன விஷயம் செஞ்சாலும் வச்சாலும் அது குலதெய்வத்தை தாண்டி வராது அப்படிங்கிற எண்ண நிலையோட வந்து இப்போ குலதெய்வ வழிபாடுகள் எல்லாமே அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதாவது குலதெய்வத்துடைய அருள் இல்லாமல் நம் வாழ்வில் ஒரு சின்ன விஷயம் கூட நகராது, நடக்காது. அதே சமயத்துல ஒரு சின்ன குலதெய்வத்துடைய ஒரு சப்போர்ட்டு, ஒரு பெரிய ஒரு விஷயம் நம்ம கிட்ட இருந்தது அப்படின்னா ஒரு சாதாரண ஒரு சின்ன கெடுதல் தீமை கூட மற்றவங்களால நமக்கு பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு வரம் கொடுக்கக்கூடிய தெய்வமாகவும் நம்மை முழுவதுமாக நம்மையும் நம் வம்சாவளியும் நம் குலத்தையும் கூட்டத்தையும் காத்து நிப்பாட்டக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதல் தெய்வம் எதுன்னு கேட்டால் அது நம்மளுடைய குலதெய்வம் தான். சரி, இப்போ இந்த குலதெய்வத்தை யாரெல்லாம் உபாசனை பண்ணலாம் அப்படிங்கிறதுக்குள்ள வருவோம். குலதெய்வத்தை யாரு வேண்டுமானாலும் உபாசனை பண்ணலாம். மற்ற தெய்வங்களை உபாசனை பண்றதுக்கு நிறைய கட்டுப்பாடுகள், நிறைய விதிகள், நிறைய வரைமுறைகள் இருக்கு. ஆனால் அவர்களுடைய குலதெய்வத்தை எடுத்து வைத்து உபாசனை செய்வதற்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது, எந்த விதமான வழிமுறைகளும் கிடையாது. ஏன்னா உபாசனை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள போனாலே நிச்சயமாக அந்த தெய்வத்துடைய அனுமதி இல்லாம, அந்த தெய்வம் விரும்பாம நம்ம இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ள போக முடியாது. அப்படிங்கிறப்ப குலதெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணலாம், குலதெய்வம் நம்ம கூட இருந்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற எண்ணம் வருதுனாலே அது உங்களுடைய குலதெய்வத்துடைய விருப்பமாகவும் கூட இருக்கலாம். அப்போ குலதெய்வத்துடைய உபாசனை எடுப்பதற்கு யாருக்குமே எந்த விதமான தடையுமே கிடையாது. ஒன்று. இரண்டாவது, குலதெய்வம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே வழிபாட்டுக்குள்ள வந்திருக்காங்க, எல்லாருமே வழிபாட்டு முறைகளுக்குள்ள வந்திருக்காங்க. ஆனால் முன்காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயுமே தன்னுடைய குலதெய்வத்தை, தன்னுடைய குடும்ப தெய்வத்தை ரெண்டையுமே அருகில் வச்சுட்டு அங்கே நம்ம வழிபாடுகளையும் உபாசனை முறைகளையும் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிறைய நடந்திருக்கு. ஏன் முன்னோர்கள் வந்து சீரும் சிறப்புமாக செழிப்பாக வாழ்ந்தாங்க, இல்லை எதுவுமே இல்லைனாலும் நிறைவான வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்னா குலதெய்வத்தை அவங்க இறுக்கி பிடிச்சதுனால தான். எப்படின்னா 2-3 முறைகளில் குலதெய்வத்தை வந்து இறுக்கி பிடிச்சிருப்பாங்க. ஒன்று, குலதெய்வத்தை வீட்லேயே ஆகாவனம் பண்ணி அதற்கு தகுந்த பூஜை முறைகளை எல்லாம் செய்துட்டு தொடர்ந்து வழிபாட்டு முறைகளுக்குள்ள ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம பண்ணுற மாதிரி பெரிய பெருமைக்காகவோ அவ்வளோ பெரிய படையல் போட்டு இவ்வளோ படையல் போட்டு அதெல்லாம் பண்ணவே மாட்டாங்க. ஒரு பெரிய வருஷ பூஜை ஒரு தடவை கொடுப்பாங்க. ஒரே ஒரு தடவை அசைவ தெய்வமாக இருந்தால் அசைவ பலி கொடுத்து வருஷ பூஜை கொடுப்பாங்க. அதன் பிறகு செவ்வாய் வெள்ளி ஒரு சூடம் ஏற்றி சாமி கும்பிட்டு அவங்கவுங்களுடைய உழைப்பு அவங்கவுங்களுடைய வேலைகள்னு போயிடுவாங்க. அதுதான் அதிகபட்சம் அவங்க செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தது. அந்த வழிபாட்டு முறைகளுக்கே தெய்வம் இறங்கி வந்து அவர்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை முறையும் நிம்மதியான சில விஷயங்களையுமே கொடுத்து அவங்கள வாழ வச்சிருக்கு. அப்படிங்கும்போது இன்னும் இந்த குலதெய்வத்துடைய விஷயம் அப்படிங்கிறது நிறைய இருக்கு. அதே சமயத்துல குலதெய்வத்துடைய அருள் இல்லை, குலதெய்வம் வந்து நமக்கு பெருசா இன்னும் ஒன்றும் சப்போர்ட்டா இல்லை, அந்த குலத்துல அந்த குலதெய்வ கோயில்ல அல்லது அந்த குலத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பெண்களுக்கு இது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள்ல குலதெய்வ கோபமா இருக்கு, சாபமா இருக்கு, குலதெய்வம் வந்து கட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்கெல்லாம் என்ன விதமான கட்டில் இருக்கு, எந்த விதமான விஷயங்கள்ல தெய்வம் நிக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த விஷயங்களை சரி பண்ணிட்டு அதன் பிறகு குலதெய்வத்துடைய உபாசனை எடுத்து நம்ம கொண்டு போகும்போது சர்வ நிச்சயமாக 100% குலதெய்வத்துடைய அனுகிரகமும் குலதெய்வத்துடைய விஷயங்களும் நமக்கு பாதுகாப்பாகவும் நமக்கு வரத்தை அள்ளி குடிக்கக்கூடிய ஒரு விஷயமாகவுமே நம்ம கூட வரும். அதே மாதிரி குலதெய்வம் தெரியாதவர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய குலதெய்வம் எது அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்களை கண்டுபிடிங்க. எப்படின்னா, ஒரு சாமியாடிட்ட கேட்கலாம், இல்லை ஒரு ஜாதகம் பார்க்குறவங்ககிட்ட, பிரசன்னம் பார்க்குறவங்ககிட்ட, தெய்வ பிரசன்னம் பார்க்குறவங்ககிட்ட, இப்படி யார்கிட்டனாலும் உங்களுடைய தொடர்பு வட்டத்தில் இருக்கலாம். முதல்ல குலதெய்வம் யாரு, எந்த விதமாக நமக்கு குலதெய்வம் இருக்குது, எந்த தெய்வம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிச்சி அந்த கோயில்களுக்கு சென்றோ அல்லது அந்த குலதெய்வ விஷயங்களுக்கு சென்று ஒரு பூஜையை முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமாக குலதெய்வ உபாசனையை தாராளமாக செய்யலாம். ஏன் அப்படின்னா, இவ்வளோ வருஷங்கள் இல்லாத ஒரு விஷயம் உங்கள் கைக்கு கிடைக்கும்போது நீங்கள் அதை எடுத்து கொண்டாடும் போது நிச்சயமாக அந்த தெய்வம் மனமிறங்கி வந்து உங்களுக்கு பல நன்மைகளையும் பல நல்ல விஷயங்களையுமே உங்களுக்கு கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களும் குலதெய்வத்தை எடுக்கலாம். அப்போ பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறவங்க மட்டும்தான் குலதெய்வத்தை எடுத்து கும்பிடணுமா அப்படின்னா, என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்து அதை சரி பண்ணிட்டு அதன் பிறகு குலதெய்வத்துடைய உபாசனை எடுத்து செய்யும்போது நிச்சயமாக 100% குலதெய்வத்துடைய அனுகிரகமும் குலதெய்வத்துடைய நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த பிராப்தமும் நமக்கு அழகா கிடைக்கும். அதே மாதிரி சரி, கஷ்டமா இருக்கிறவங்க மட்டும்தானா குலதெய்வத்தை எடுத்து செய்யணும், வேற யாருமே குலதெய்வத்தை எடுத்து உபாசனை பண்ணக்கூடாது அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது. குலதெய்வத்தை எப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறவர்களும் எடுத்து உபாசனை செய்து குலதெய்வத்தை தன்னோடு இருக்க வைத்துக் கொள்ளலாம். உபாசனைங்கிறது வேற ஒண்ணுமே இல்லை. ஒரு தெய்வத்தை மனசார நம்ம வேண்டி பிரார்த்தனை பண்ணி அதனுடைய வழிமுறைகளுக்குள்ள போய் அந்த தெய்வத்தோடு நம்ம தொடர்பு கொண்டு அந்த தெய்வம் நமக்கு வந்து சித்தியானதன் பிறகு அந்த தெய்வத்தை வச்சு நமக்கான நல்லது கெட்டதுகளை செஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் உபாசனை அப்படிங்கிறது. இதை வந்து சொந்த விஷயத்துக்காக பண்ணக்கூடியவங்க தன்னுடைய குடும்பம் தன்னுடைய வட்டத்துக்குள்ள மட்டும் முடிச்சுக்குவாங்க. அதே தொழிலாக பண்ணக்கூடியவங்க, இப்போ நம்மள மாதிரி மாந்திரிக தொழிலாக பண்ணக்கூடியன்னு நினைக்கிறவங்க அடுத்தடுத்த விஷயங்களுக்கு போய் இந்த ஒரு தொழில் முறை அப்படிங்கிறத கட்டமைச்சு அந்த மாந்திரிக விஷயங்களை அந்த தெய்வம் செஞ்சு கொடுக்கக்கூடிய விஷயங்களை தொழில் முறையாக மாற்றுவாங்க. அவ்வளோதான் இது ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இதே சமயம் குலதெய்வத்துடைய வழிபாட்டுக்கும் உபாசனைக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் தான் இருக்குது. குலதெய்வ வழிபாடுங்கிறது நார்மலாக உங்களுடைய குலத்தில், உங்களுடைய வம்சாவளியில், உங்களுடைய பழக்க வழக்கங்களில் இருக்கக்கூடிய பூஜை முறைகளை, புனஸ்கார முறைகளை நீங்கள் செஞ்சு அதன் மூலம் குலதெய்வ அருளை பெறுறது, அது வழிபாடு, எல்லாருமே பண்ணக்கூடியது அதுதான். ஆனால் உபாசனைங்கிறது அந்த குலதெய்வத்தையே உங்களுடைய தெய்வமாக, உங்களுடைய ஆத்மார்த்த தெய்வமாக எடுத்துக்கிட்டு அந்த தெய்வத்தை நோக்கி நம்ம பூஜை புனஸ்காரங்கள் நம்ம பண்ணும்போது அந்த தெய்வத்தை வானுக்கு அழைக்கும் போது அழைச்சி நம்ம கூடவே இருக்கணும்னு நம்ம சங்கல்பங்கள்லாம் கேட்கும்போது தெய்வம் பரிபூர்ணமாக நம்மளோட இருந்து நமக்கு அத்தனை விஷயங்களையும் செஞ்சு தரும். எப்பவுமே மாந்திரிக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த காலத்தில் பண்ணக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, முதல் சித்து கணபதி சித்து. மாந்திரிகத்துடைய அடிப்படை சித்து முதல்ல கணபதி சித்து தான் பண்ணணும். கணபதி சித்து ஆகாம வேற எந்த தெய்வமும் சித்தாகாது. அதன் பிறகு பார்த்தா குலதெய்வத்துடைய உபாசனை, குலதெய்வத்துடைய சித்து எடுத்து கொடுப்பாங்க. அதன் பிறகுதான் இஷ்ட தெய்வம், அதன் பிறகுதான் தொழில் முறை, அதாவது தெய்வங்கள் வேணும்னா மற்ற தெய்வங்கள் எடுப்பாங்களே தவிர எடுத்த உடனே வேற வேற தெய்வங்களுக்கு போயிட மாட்டாங்க. ஏன்னா அடிப்படை விதி அது. அப்ப குலதெய்வத்துடைய உபாசனை ஏன் ரெண்டாவதா வச்சிருக்காங்கன்னா, எப்பேற்பட்ட தெய்வங்களை நம்ம தேர்ந்தெடுத்து உபாசனை செய்தாலும் நம்முடைய குலதெய்வம் அப்படிங்கிறது நமக்காக நின்று எதையும் செய்யக்கூடிய தெய்வம், நமக்கு அருளையும் அன்பையும் அருளாசியும் கொடுக்கக்கூடிய தெய்வம். அதே சமயத்துல நம்மளே ஒரு ஒரு ராஜா மாதிரி நின்று, ஒரு ராணி மாதிரி நின்று அந்த குலத்தையும் அந்த குடும்பத்தையும் காக்கக்கூடிய தெய்வங்கிறதுனால எப்பேற்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் இந்த குலதெய்வ உபாசனை எடுத்து நம்ம செய்யும்போது நமக்கு பாதுகாப்புக்கு பாதுகாப்பும் கிடைக்கும், அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான வழியும் கிடைக்கிறதுனால தான் மாந்திரீகத்துல கணபதி சித்துக்கு அப்புறம் குலதெய்வத்துடைய சித்து அப்படின்னு சொல்லி வச்சாங்க. அதே சமயத்துல குலதெய்வத்துடைய உபாசனை எடுத்து செய்யும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சில பேர் வந்து மாதம் ஒரு தடவை போயிட்டு வருவாங்க, சில பேர் வருஷம் ஒரு தடவை போயிட்டு வருவாங்க, சில பேர் வெளிநாடு வெளியூரில் இருக்கிறவங்கெல்லாம் 3 வருஷத்துக்கு ஒருக்கா 5 தடவை ஒருக்கா தான் குலதெய்வ விஷயங்களை பார்க்கறதுக்காக வருவாங்க. அப்படி இல்லாமல் உபாசனைக்குள்ளே நம்ம போகும்போது என்ன ஆகும்னா, நம்ம நித்த பூஜை செய்கிறோம், தினமும் ஒரு 48 நாள் உபாசனை முடிகிற வரைக்கும் பூஜை பண்ணுவோம். அதன் பிறகு தெய்வம் வந்து அதற்கான தேவைகளை எல்லாம் நம்மகிட்ட கேட்கும், நம்மளுடைய தேவைகளை எல்லாம் அது செஞ்சு கொடுக்கும். அப்போ நம்ம செவ்வாய் வெள்ளி ஞாயிறு இந்த மாதிரி போன்ற நல்ல நாட்களுக்கு நம்ம பூஜை, ஏன்னா குலதெய்வம் நம்ம கூடயே இருக்கு. அப்போ அந்த தெய்வத்துக்கு பூஜை வைக்கணுன்ற உணர்வு நமக்கு இருக்கும். அப்போ தொடர்ந்து குலதெய்வத்துக்கு உண்டான பூஜை முறைகள் நம்ம கையால் கிடைக்கும் போது நம்முடைய வம்சமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய குலமும் இன்னுமே ரொம்ப ஒரு பலம் வாய்ந்த ஒரு விஷயமாக, எல்லா நன்மைகளையும் சுலபமாக பெறக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். அதுக்காக தான் நித்த வழிபாடு பூஜை குலதெய்வத்திற்கு நம்ம கையால் கிடைக்கும். அதுதான் இந்த குலதெய்வ பூஜை உபாசனையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம். அடுத்தது வந்து சதாகாலம், அதாவது வழிபாடு பண்ண போகிறோம், சாமி கும்பிட்டு வந்துடும், அதுக்காக குலதெய்வத்துடைய அருள் இருக்காதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. எப்படி அப்படின்னா, அப்பப்போ போய் நம்ம நினைவில் வச்சுக்கிட்டு அப்பப்போ பூஜை முறைகளை கொடுத்துட்டு வர்றதை விட சதாகாலமும் உபாசனை தெய்வமாக குலதெய்வத்தை எடுத்து நம்ம பூஜை பண்ணி சதாகாலமும் குலதெய்வத்துடைய அருளோடு நம்ம இருக்கும்போது எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த குலதெய்வம் அவனுக்கு உறுதுணையாக நிற்கும். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் குலதெய்வம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நிற்கும். ஏன்னா சாதாரணமாகவே குலதெய்வம் எல்லாத்துக்குமே எந்த விதமான சூழ்நிலைகளையும் அவங்க கூட தான் இருக்கும். அப்போ அந்த குலதெய்வத்தையே நம்ம உபாசனா தெய்வமாக மாற்றும் போது இரு மடங்கு பலத்தோட, இரு மடங்கு பொறுப்போட, இரு மடங்கு நமக்கு அன்போட நம்ம கிட்ட வந்து நின்று என்ன தேவை என்ன விஷயங்கிறத பார்த்து கொடுக்கும். இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்காகவும் அதே சமயத்தில் குலத்துக்கு தேவையான மொத்த விஷயம் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த தெய்வமே பார்க்கும். என்ன விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் அந்த தெய்வமே செஞ்சு கொடுக்கும். ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அந்த வேண்டுதல் சுலபமாக நடக்கும். ஒரு பிரயோக முறையை பயன்படுத்தும் போது அந்த பிரயோக முறைகள் சுலபமாக நடக்கும். இப்படி குலதெய்வத்துடைய உபாசனை எடுத்து பண்ணுறவங்களுடைய விஷயங்கள் மிகச்சிறந்த ஒரு வழிமுறைகளையும் வழிபாட்டு முறைகளையும் நம்ம கொடுக்கும். அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா எந்த தெய்வத்தை எடுத்து பூஜை பண்ணுறாங்களோ இல்லையோ, குலதெய்வத்துடைய உபாசனையை எடுத்து நம்ம பூஜை பண்ணும்போது மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைவாங்க. இப்போ அங்காள பரமேஸ்வரி குலதெய்வமாக இருக்குது அப்படின்னா அந்த அங்காளம்மன் சார்ந்த குறி சொல்லுதல், மாந்திரிக வேலைகள் பார்க்குறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்படி குலதெய்வங்களை எடுத்து மட்டுமே பூஜை பண்ணக்கூடியவங்களுக்கு சகல விதமான விஷயங்களும் கைகூடும் அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கு வந்து உடனே வந்து மற்ற தெய்வங்களெல்லாம் உபாசனை பண்ணால் எதுவும் நடக்காதா அப்படிங்கிறது கிடையாது. ஒரு நம்மோடு இருக்கக்கூடிய நம்முடைய ரத்தம், நம்முடைய நமக்காக இருந்த ஒரு விஷயம், நம்ம கூட ரத்தமும் சதையுமா இருந்த ஒரு விஷயம் நமக்காக வந்து நிற்கிறதுக்கும் நம்ம வந்து இன்னொரு தெய்வங்களை எடுத்து சித்தி பண்றதுக்கும் ஒரு சின்ன வேறுபாடு தான். எல்லாமே நாம் காட்டுற அன்பும் தெய்வம் நம்ம மேல காட்டுற அன்பும் தான். நீங்க எந்த தெய்வத்துக்கிட்டையும் சரிசமமான அன்பை காட்டும் போது அதுவும் உங்ககிட்ட சரிசமமான தூய்மையான அன்பை காட்டும். உங்களுக்கு தேவையான விஷயங்கள் அத்தனையுமே செய்து கொடுக்கும். அதே சமயத்துல உங்களோட வெற்றிக்கு வழி கொடுக்கும். குலதெய்வ வழிபாட்டுல உபாசனையில இருக்கக்கூடிய மிக முக்கிய விஷயம் என்ன அப்படின்னா வெற்றிக்கு வழி கொடுக்கும். கேட்டதை செஞ்சு கொடுக்கும். எனக்கு இது தேவை, இதை செஞ்சு கொடு அப்படின்னா நிச்சயமாக செஞ்சு கொடுக்கும். அது எல்லா தெய்வமுமே பண்ணும். ஆனா குலதெய்வம் இன்னும் முழுமையாக உங்களுக்கு அந்த விஷயத்த கொடுக்கக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளையும் வளங்களையுமே உங்களுக்கு கொடுக்கும். அதுதான் இந்த குலதெய்வ வழிபாட்டுல குலதெய்வ உபாசனையில இருக்கக்கூடிய விஷயங்கள். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்த்த வரைக்கும் குலதெய்வத்தை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். குலதெய்வத்துடைய உபாசனை இது எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, நிறைய பேர் குலதெய்வத்தை உபாசனை பண்றதுக்கும் மற்ற தெய்வங்களை உபாசனை பண்றதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் விஷயம். நம்ம குடும்பத்துல இருந்து ஒரு ஆள் நம்ம கூட பலமா நிக்கிறதுக்கும் நம்ம இன்னொரு இடத்துல இருந்து போய் ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து நம்ம பலமா வச்சுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு சின்ன வித்தியாசம் தான், ஆனா அது நமக்கு நிறைவு கொடுக்கக்கூடிய ஒரு வித்தியாசமா இருக்கும். அதனாலதான் நான் இந்த பதிவு உங்களுக்காக கொடுக்குறேன். மீண்டும் வேறொரு பதிவுல சந்திப்போம். உங்களுக்கு ஏதாவது என்ன மாதிரியான பதிவுகள் வேணும், என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத முடிஞ்ச அளவு கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கு, கமெண்ட்ல கேட்குறீங்க, அதுக்கான பதில்களையும் நான் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இன்னமும் உங்களுக்கு ஏதாவது பதிவுகள் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமா எனக்கு தெரிந்த, இது நான் போடுற பதிவுகள் எல்லாமே எனக்கு தெரிந்த என்னுடைய அனுபவங்கள் சார்ந்த பதிவுகள் தானே தவிர மற்றபடி மற்ற வேற விஷயங்கள் எதுவும் இல்லை. அப்போ நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு நீங்கள் போட சொல்லக்கூடிய பதிவுகளுக்கு என்னுடைய அனுபவம், எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். மீண்டும் வேறொரு பதிவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.